ஓம் சக்தி. திருச்சி மாவட்டம் துறையூர் மாரியம்மன் கோவில் தெருவைச் சார்ந்த எஸ். பாஸ்கர் ரம்யா தம்பதிகள் திருமணமாகி 1.5 ஆண்டு காலம் மழலை செல்வம் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 அமாவாசை கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ட அதே வாரமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்து பௌர்ணமியன்று அம்மனுக்கு பச்சை பயிர் மடிகட்டுவதற்காக பச்சை பயிரும் அமாவாசையன்று கும்பப்படையலுக்காக அரிசியும் காணிக்கையாக வழங்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். அதே போல இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கின்ற நம்ம சேலத்து மகமாயி பக்த கோடி பெருமக்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே போல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணா மட்டும்தான் எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் வீடியோ மட்டும்தான் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றதில்ல. நம்ம சேலத்து மகமாய பத்தி அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை, வெங்கலத்தேர் அத்துணை நிகழ்ச்சிகளையும் நீங்க உடனுக்குடனே பார்க்க வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டதா இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும். ஓம் சக்தி பராசக்தி.